Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். புகுந்த வீட்டில் மருமகள் எப்படி தன்னை புத்திசாலித்தனமாக காட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம மட்டும் புத்திசாலியாக இல்லைன்னா மருமக தலையில் மிளகாவை வச்சு அரைச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எவ்வளோதான் விழுந்து விழுந்து வேலை செஞ்சு எல்லாரையும் கவனித்தாலும் நல்ல பேர் எடுக்க போகிறதே இல்லை. புதுசாக வர்றவங்களுக்கு எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணணும், என்னென்ன கிச்சனில் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா கூட இருக்காது. சப்போஸ் தனி குடித்தனமாக இருந்தால் கூட கிச்சனுக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தேவை, எப்படிலாம் வச்சுக்கிட்டுனா கிச்சனில் டென்ஷன் இல்லாமல் வேலை செய்யலாம். நம்ம கிச்சனில் வேலை செஞ்சுருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் புதுசாக கொண்டு ஒரு கிச்சனில் விட்டோன்னே நமக்கு என்ன செய்யணும், எங்கே எது வைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் சமைக்கிறதுல நேரம் அதிகமாகும். இந்த மாதிரி நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே கிச்சனில் ஹாப்பியாக நம்ம சமைச்சிட்டு வெளியில் வந்துடலாம். நமக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனில் சிங்கில் இந்த மாதிரி பாத்திரம் சேரவே விடக்கூடாது. எப்போல்லாம் எச்சி நம்ம சமையல் முடித்த உடனே பாத்திரத்தை எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி சிங்கை நீட்டாக வச்சிட்னாலே கிச்சனில் வேலை நிறையா இருக்கிற மாதிரியே தெரியாது. அந்த சிங்குக்கு மேலேயே நம்ம தேவையான பொருள் அடுக்கிறதுக்காண்டி பாத்திர ஸ்டாண்டு மாட்டி வச்சுருப்போம். அந்த பாத்திர ஸ்டாண்டு கீழே சூடாக கிச்சன்லேருந்து பாத்திரத்தை இறக்கும் போது கிரானைட்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கலவடையும் வாங்கி வச்சு பக்கத்துலேயே நம்ம ஹேங் பண்ணி வச்சுருந்தோன்னா எடுத்து புழங்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு எடுத்துடலாம், வேறு எங்கேயாவது வச்சுட்டு தேட வேண்டாம். கிச்சனை எப்பவும் க்ளீனாக வச்சுக்கிட்டனா தான் வேலை செய்கிறதுக்கும் நமக்கு ஆசையாக இருக்கும். அதனால் சிங்க் ப்ரெஸ்ஸு, அந்த கிச்சன் மேடை க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். பாத்திர ஸ்டாண்டை மேலேயே பக்கத்தில் இருக்கும் போது நம்ம பாத்திரத்தை கழுவி எடுத்து வைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணியும் அந்த சிங்க்லேயே வடிஞ்சிரும். பக்கத்துலேயே நம்ம அக்குவாவும் மாட்டி வச்சிட்டோன்னா தண்ணி வந்து வெளியில் போகாமல் அந்த சிங்க்லேயே நம்ம விட்டுட்டுனா அப்படியே கிச்சன் ஃபுல்லாக நச நசன் தண்ணி ஆகாமல் நீட்டாக இருக்கும். இந்த ஒயிட் கலர் ட்ரேலாம் ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். ஆணி அடிக்காமல் புது வீடாக இருந்தாலும் ஈஸியாக நமக்கு அந்த கிச்சனில் சுற்றி கீழே வச்சு விம்மு அதெல்லாம் வச்சா அழுக்காயிட்டிருக்கும். ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன கவர் வச்சுக்காங்க. டெய்லி சேர்கிற குப்பையை நம்ம டெய்லியே தூக்கி போட்டுட்டுனா கிச்சனில் எந்த பேட் ஸ்மெல்லுமே வராது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கவரில் குப்பையை வேஸ்டெல்லாம் நம்ம போட்டுட்டு வெளியில் போட்டுடலாம். அதுக்கு பிறகு அடுப்பு, நம்ம கிச்சனில் சமைச்சு முடித்ததுமே அடுப்பை தொடச்சி ரொம்ப சுத்தமாக நீட்டாக வச்சுக்கலாம். அடுப்பு நம்ம வாங்கும் போதே நம்ம கிச்சன் மேடையோட சைஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அடுப்பு வாங்கிக்கிட்டுனா நம்ம வச்சு யூஸ் பண்ணும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் தள்ளிட்டு இருக்காது, வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்காது. ஏன்னா சமையல் முடிஞ்சதுமே அடுப்பை தொடச்சிட்டு நம்ம சுற்றி வர தொடச்சி விட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுப்படி பக்கத்துலேயே உப்பு ஜாடி வச்சுக்கிட்டோன்னா நம்ம சமைக்கும் போது உப்பை எடுத்து போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரேயில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். கத்தி, லைட்டர், அந்த ஸ்க்ரூ கட்டாயம் நம்ம புது குக்கர் அது இதுன்னு வாங்கியிருப்போம், அதெல்லாம் டைட் பண்ணுறதுக்கெலாம் இந்த ஸ்க்ரூ கட்டாயம் தேவை. இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுக்கலாம். ரைட் சைட்லேயே அடுப்புக்கு ரைட் சைடில் இந்த மாதிரி மளிகை ஜாமான்லாம் வச்சுக்கிட்டோன்னா நம்ம சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னென்ன பொருள் இருக்குது இல்லைங்கிறதும் கண்ணாடி பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஜாடியில் உப்பு தூள், அடுத்த செராமிக் ஜாடியில் புளி, இது வந்து ஊறுகாய். கிச்சனில் கட்டாயம் இந்த 3 பொருளுமே இருக்கணும். உப்பு, புளி, ஊறுகாய்லாம் அது எல்லாமே ஒன்று போல் அடுக்கி வச்சுக்கிட்டேன். அது பிறகு நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் எல்லாம் ஒரு ட்ரேயில் வச்சுட்டேன். க்ரீன் டீ போடுறதுக்கு டீ தூள், காஃபி தூள், ஏலக்காய் இதெல்லாம் ஒரு சைடு மொத்தமாக அடுக்கிட்டுனா நம்ம என்ன போடணுமோ அதை எடுத்து போட்டுக்கலாம். நெய் நம்ம டெய்லி சமையலில் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் அதை ட்ராயருக்குள்ளே வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே தோசை சுடுறதுக்கு எண்ணெய், அப்பளம் பொரிச்ச எண்ணெய் தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு தனித்தனி பாக்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எண்ணெயும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காண்டி தேன் வச்சுருப்போம். தேன் பக்கத்துலேயே அஞ்சால் பொடி, இது ரொம்ப ரொம்ப நல்லது. சளி, இருமல் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேனும் அஞ்சால் பொடியும் பக்கத்துலேயே வச்சுட்டுனா தேடி எடுக்க வேண்டிய வேலையே இருக்காது. அதுக்கு பிறகு நம்ம டெய்லி சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அரிசி வாங்கி வச்சுருப்போம். அந்த அரிசிக்குள்ளே நம்ம அரிசி அளக்கிற டம்ளரையோ ஆளாக்கையோ போடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் அது பக்கத்துலேயே மேலேயே வச்சுருக்கிறேன். அங்கங்கே சின்ன சின்ன பாக்ஸ் வச்சுருக்கேன். அதிலலாம் உளுந்து, பச்சரிசி, கேழ்வரகு அந்த மாதிரி நம்ம தோசைக்கு இட்லிக்கு ஆட்டுறதெல்லாம் ஒரு சைடு வச்சுக்கிறேன். இன்னொரு பாக்ஸில் நம்ம காலையில் செய்கிற டிஃபனுக்கு சேமியா, ரவா, பாஸ்தா அதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா என்ன தேவையோ அதை எடுத்து நம்ம மார்னிங் ஈஸியாகவே சமைச்சிக்கலாம். இதே மாதிரி சிம்பிளாக ஒரு ட்ரே வாங்கி வச்சுக்கிட்டோன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். டெய்லி நம்ம மிக்சி யூஸ் பண்ணுவோம். மிக்சி யூஸ் பண்ணிவிட்டு அப்படி தொடச்சி நீட்டாக வச்சுக்கலாம். கிரைண்டர் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் மாவாட்டுற மாதிரி இருக்கும். அதனால கிரைண்டரை நம்ம கழுவிட்டு நல்லா ஒரு துணி போட்டு மூடி வச்சிட்டோன்னா அதில் டஸ்ட்டு எதுவுமே அடையாமல் நீட்டாக இருந்துக்கிடும். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஓவன் எல்லாமே வச்சுக்கலாம். சுவிட்சு போர்டு எங்கே இருக்கோ அது பக்கத்தில் இதெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.